ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம TET paper one paper two வந்து எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். So maximum number of questions வந்து நம்ம டெஸ்ட் வச்ச கொஷின் அண்ட் ஆன்சர்ஸில் தான் வந்திருந்தது. அது இல்லாமல் வந்து வந்து உங்களுக்கு ரிவிஷனுக்காக கொடுத்த ஒன்லைனர் கொஷின்லேருந்து நிறைய கொஷின்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ நெக்ஸ்ட் அடுத்தடுத்து வர எக்ஸாம்ஸ்க்கும் நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ இனி நெக்ஸ்ட் மந்த்ல வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எக்ஸாம்ஸ் வருது. ஸோ அதுக்கான கொஷின் அண்ட் ஆன்சர்ஸும் நம்ம அப்படியே கன் கண்டினியூவாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் ஒரு தௌசண்ட் கொஷின்ஸ் நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எக்கனாமிக் பாலிட்டின்னு சொல்லி செப்பரேட்டாக உங்களுக்கு சோசியல் சயின்ஸ் கொஷின் பேப்பர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். சயின்ஸுக்கு தனியாக செப்பரேட்டாக வரும், தமிழுக்குன்னு சொல்லி. ஸோ உங்களுக்கு ஃபுல்லாக வந்து செப்பரேட்டாக கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து மாதிரி தேர்வுகள் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு என்னென்ன எக்ஸாம்ஸ்க்கு வேணுமோ அதை நீங்கள் கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து பிடிஎஃப் வந்து ஃபோர் டபுள் நைனுக்கு வந்து ஃபுல் நோட்ஸுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு என்ன எக்ஸாம் நீங்கள் எழுத போகிறீங்களோ ஸோ அதுக்குண்டான நோட்ஸ் எல்லாமே சேர்த்து இப்போ ஃபோர் டபுள் நைன் ஆஃபரில் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நாங்கள் மேலேயே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுட்டு வாங்கிக்கலாம். ஸோ இது இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ குரூப் ஃபோருக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் மந்த்லேருந்து உங்களுக்கு டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இது வந்து free test batch, online batch, offline batch ரெண்டுமே இருக்குது. ஸோ ஜாயின் பண்ணுங்க, ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேளுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம ஷெட்யூல் வந்து அப்டேட் பண்ணிடுவோம். ஷெட்யூலை பார்த்துட்டு டெஸ்ட் உங்களுக்கு ஓகே கன்வீனியன்ட் அப்படி இருந்ததுன்னா நீங்கள் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். குரூப் ஃபோர் அண்ட் குரூப் டூக்கு, சரிங்களா? Group four and group two ரெண்டுக்குமே. ஸோ இன்றைக்கி வந்து ஹிஸ்ட்ரியில் இருந்த கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது மாதிரி ஐநூறு கொஷின்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம்ப்பா, சரிங்களா? ஹிஸ்ட்ரியில் வந்து ஐநூறு கொஷின்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இல்லை இந்த மாதிரி டெஸ்ட் கொஷின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து உங்களுக்கு போட்டு பார்க்க பார்க்கறதுக்கு வேணும் அப்படின்னா கூட நீங்கள் அதை தனியாக கலெக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஐம்பது ஐம்பது கொஷின்ஸ் இருக்கும். அதுக்கு கீழே வந்து எக்ஸ்ப்ளனேஷன் ஆன்சர்ஸும் நம்ம கொடுத்துருப்போம், ஆப்ஷன்ஸோட ஆன்சர்ஸும் நம்ம கொடுத்துருப்போம். நீங்கள் டெஸ்ட் எழுதிட்டு அப்படியே டேரெக்டாக ஆன்சர் செக் பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் கொஷின் இன்னைக்கான கேள்வியில் பார்த்தலாம். ஸோ ஐநூற்றி ஓராவது கேள்வி, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்துலேருந்து ஐம்பத்தி ஆறில் விவசாயிகளின் எழுச்சியாக கருதப்பட்ட முதலாவது கழகம் எது? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்துலேருந்து ஐம்பத்தி ஆறில் விவசாயிகளின் எழுச்சியாக கருதப்பட்ட முதலாவது கழகம் எது? ஸோ ஆன்சர் சந்தால் கழகம், சரிங்களா? சந்தால் கழகம். ஸோ இதோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். இதில் வந்து இண்டிகோ கழகம்னு ஒன்று இருக்குப்பா. ஸோ இந்த இண்டிகோ கழகம் அப்படின்னு என்ன, அவுரி புரட்சி இருக்குன்னு சொல்லுவோம்ல. ஸோ இண்டிகோ கழகம், அவுரி புரட்சி. ஸோ அது வந்து நடைபெற்ற ஆண்டு வந்து எப்போ அப்படின்னு கேட்கலாம். ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுலேருந்து அறுபது வரைக்கும் நடந்தது. ஸோ நடைபெற்ற இடம் வந்து வங்காளம். ஒவ்வொரு புரட்சி வந்து நடைபெற்ற ஆண்டு எந்த இடத்துல நடந்தது அப்படின்னு கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? ஸோ இண்டிகோ கழகம் அவுரி புரட்சின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நடைபெற்ற வருடம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுலேருந்து அறுபது வரைக்கும் நடந்தது. ஸோ எந்த இடத்துல அப்படின்னா வங்காளத்தில். அதே வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகோ அவுரி கிளர்ச்சி யாரால் தலைமை ஏற்று நடத்தப்பட்டது? ஸோ அது வந்து எந்த வருஷம் நடந்தது, எந்த இடத்துல நடந்தது, யாரால் யாருடைய தலைமையின் கீழ் நடந்தது, ஸோ அப்படின்னு கூட கேட்கலாம், சரிங்களா? திகம் திகம்பர் பிஸ்வாஸ் மற்றும் பிஷ்ணு பிஸ்வாஸ், சரிங்களா? ஸோ யாருடைய தலைமையில் நடந்தது? திகம்பர் பிஸ்வாஸ் மற்றும் பிஷ்ணு பிஸ்வாஸ். ஸோ அடுத்து இண்டிகோ கழகத்தை தொடர்ந்து அவ்ரி ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு. இண்டிகோ கழகத்தை தொடர்ந்து அவுரி ஆணையம் வந்து அமைக்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதுல, சரிங்க? அந்த புரட்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா. ஸோ அடுத்து அவுரி சாகுபடியின் துயரங்களை பலமுறை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த செய்தித்தாள் எது? இந்த அவுரி சாகுபடிகளோட துயரங்களை பலமுறை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த செய்தித்தாள் நியூஸ் பேப்பர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்து தேசபக்தன் அப்படிங்கிற இதில் தான் வந்து வெளிவந்தது.
ஸோ அடுத்த கொஷின் வந்து பாருங்க, ஐநூற்றி ரெண்டாவது கேள்வி. நீல் தர்பன் நீல் தர்பன் என்ற ஒரு நாடகத்தை எழுதியவர் யார்? நீல் தர்பன் என்ற ஒரு நாடகத்தை எழுதியவர் answer Dinabandhu Mitra. Option C Dinabandhu Mitra. So ஐநூற்றி மூணாவது கேள்வி, தக்கான கழகம். ஸோ இதுவுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கழகம் தான். இப்போ புரட்சியில் வரும்போது இதுவும் ரொம்ப முக்கியம் தான். தக்கான கழகம் நடைபெற்ற ஆண்டு. ஸோ எந்த வருஷம் நடைபெற்றது? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தில் நடைபெற்றது. எந்த இடம், எது எப்படி நடந்தது, ஸோ இதெல்லாம் பார்த்தரலாம். ஸோ தக்கான கழகம் நடைபெற்ற இடம் வந்து பூனாப்பா. சரிங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தில் நடந்தது. எங்கே அப்படின்னா பூனாவில் நடந்தது. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், தக்கான கழகத்தின் போது வைஸ்ராயாக இருந்தவர் யார் அப்படின்னா லிட்டன் பிரபு அவர்கள். தக்கான கழகத்தின் போது வைஸ்ராயாக இருந்தவர் யாருன்னு கேட்கலாம், லிட்டன் பிரபு. லிட்டன் பிரபு காலத்தில் தக்கான விவசாயிகள் மீட்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறில். அந்த கழகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து லிட்டன் பிரபு அவர்கள் வந்து தக்கான விவசாயிகளின் மீட்பு சட்டம் அப்படின்னு சொல்லி இயற்றினார். சரிங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறில். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின்ஸு. நம்ம கீழே அடுத்தடுத்து வர கொஷின்ஸை தான் அந்த இன்க்ளூட் பண்ணி உங்களுக்கு பாயிண்ட்ல நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ ஐநூற்றி நான்கு, பஞ்சாப் விவசாயிகள் இயக்கத்தின் காலகட்டம். பஞ்சாப் விவசாயிகள் இயக்கத்தின் காலகட்டம். ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை. சரிங்களா? ஸோ ஐநூற்றி ஐந்து, சம்பரான் விவசாய சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. சம்பரான் விவசாய சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. ஸோ ஆன்சர் மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. ஸோ இதோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து பாருங்க, சம்பரான் சத்தியாகிரகம் நடைபெற்ற இடம் எந்த இடத்துல நடைபெற்றதுன்னா பீகாரில் தான் நடைபெற்றது. கேடா, கைரான்னு சொல்லுவோம்ல, கேடா சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு தான்ப்பா. இடம் வந்து குஜராத்தில் நடைபெற்றது. சரிங்களா? சம்பரான் சத்தியாகிரகம் பீகாரில், கேடா சத்தியாகிரகம் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்தில். ஸோ ரெண்டுமே வந்து ஒரே வருஷம் தான், ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டில் தான் நடந்தது. சரிங்களா? ஸோ அடுத்து கேடா மாவட்டத்தில் உள்ளூர் விவசாயிகள் தொடங்கிய வரிகோடா இயக்கத்திற்கு தலைமை ஏற்றவர் யாருன்னு கேட்கலாம், காந்தியடிகள் அவர்கள் தான். சரிங்களா? கேடா மாவட்டத்தில் உள்ளூர் விவசாயிகள் தொடங்கிய வரிகொடா அப்படிங்கிற இயக்கத்திற்கு தலைமை ஏற்றவர் வந்து காந்தியடிகள் அவர்கள் தான். கேடா சத்தியாகிரகம் நடைபெற்ற போது இந்திய சுதந்திர போராட்டத்தின் ஒரு முக்கிய தலைவராக உருவெடுத்தவர் வந்து வல்லபாய் பட்டேல் அவர்கள். யாரு? வல்லபாய் பட்டேல் அவர்கள். யாரு தலைமை ஏற்றாங்கன்னு கேட்டாங்கன்னா காந்தியடிகள் அவர்கள். ஸோ மெயினாக அந்த போராட்டத்துக்கு வந்து ஒரு முக்கிய தலைவராக உருவெடுத்தவர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா வல்லபாய் பட்டேல் அவர்கள். கொஷினை கரெக்டாக ஆன்சர் பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. ஐநூற்றி ஆறாவது கேள்வி, அலகாபாத் மில் ஸ்ட்ரைக் நடைபெற்ற ஆண்டு. அலகாபாத் மில் ஸ்ட்ரைக் வந்து நடைபெற்ற ஆண்டு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு தான். ஸோ இந்த ஐம்பது கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த ஆண்டுகள் சம்மந்தப்பட்ட கொஷின்ஸை கீழே டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம், நோட் பண்ணி வச்சு பாருங்கள். ஸோ இதெல்லாமே கூற்றுகளை கேட்கலாம். ஐநூற்றி ஏழு வந்து பாருங்கள், கூற்றுகளை ஆராய்க்க. கூற்று ஒன், மாப்ளா என்று அழைக்கப்பட்ட முஸ்லிம் விவசாயிகள், அதாவது கேரளா இந்து ஜமீன்தாரர்கள் ஜெஸ்மின்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, மற்றும் ஆங்கில அரசால் அடக்கப்பட்டு சுரண்டப்பட்டனர்.
ஸோ என்ன கூட மாப்ளா என்று அழைக்கப்பட்ட முஸ்லிம் விவசாயிகள் மற்றும் இந்து ஜமீன்தாரர்கள் மற்றும் சரி கேரளா இந்து ஜமீன்தாரர்கள் மற்றும் ஆங்கில அரசால் அடக்கப்பட்டு சுரண்டப்பட்டனர் அப்படிங்கிறாங்க. சரியாப்பா? சரிதான். ரெண்டாவது கூற்று வந்து பாருங்க, ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நடைபெற்ற மலபார் மாவட்டத்தின் மாவட்ட சரி மாவட்ட மாநாட்டின் மூலம் மாப்ளா விவசாயிகள் உத்வேகம் அடைந்தனர். ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இருபத்தில் நடைபெற்ற மலபார் மாவட்ட மாநாட்டின் மூலம் மாப்ளா விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா உத்வேகம் அடைந்தனர். ஸோ இதுவுமே சரிதானே? இதுவுமே சரிதான். ஸோ ரெண்டு கூற்றுமே சரிதான்ப்பா. ஸோ இது வந்து காரணம் கிடையாது, ரெண்டுமே கூற்று தான். சரிங்களா? இரண்டு கூற்றுமே சரிதான். ஸோ அடுத்து வந்து பாருங்க, ஐநூற்றி எட்டு மாப்ளா கிளர்ச்சி நடைபெற்ற ஆண்டு. மாப்ளா கிளர்ச்சி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஐநூற்றி ஒன்பதாவது கேள்வி, பர்தோலி குஜராத் சத்தியாகிரகத்திற்கு தலைமை ஏற்றவர் யார்? பர்தோலி அப்படிங்கிற குஜராத் தலைமை த சத்தியாகிரகத்திற்கு தலைமை ஏற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வல்லபாய் பட்டேல் அவர்கள். சில முக்கியமான பாயிண்ட் வந்து பாருங்க, இந்த பர்தோலி வரிகொடா இயக்கம் வந்து தொடங்கப்பட்ட நாள் எப்பன்னு கேட்கலாம். ஸோ அந்த எந்த இடத்துல நடந்தது? குஜராத்தில் நடந்தது பர்தோலி சத்தியாகிரகம். ஸோ அதே குஜராத்தில் வந்து எந்த நாளில் நடந்ததுன்னு கேட்கலாம். ஸோ பன்னிரெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் நடந்தது. ஸோ அதுக்கு தலைமை ஏற்றவர் யாருன்னா வல்லபாய் பட்டேல் அவர்கள். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸை வந்து இப்படி ஈவனாக படிச்சிட்டோம் அப்படின்னா எப்பவும் ஞாபகம் இருக்கும். ஒரு ஒரு சத்தியாகிரகம்னு பார்த்துட்டோம்னா யார் தலைமையில் நடந்தது, எந்த வருஷம் நடந்தது, எந்த இடத்துல நடந்தது அப்படின்னு நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஐநூற்றி பத்து வந்து பாருங்க, மகள்வாரி முறை. மகள்வாரி முறை முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட இடங்கள் எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல மகள்வாரி முறை வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பஞ்சாப், மத்திய பிரதேசம், மத்தியா மற்றும் சரி மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்கள், ஆக்ரா மற்றும் ஒரிசா. ஸோ எல்லாமே வரும் ஆன்சர் அனைத்துமே சரி. மகள்வாரி முறை வந்து முதல் முதல் அறிமுகப்படுத்தப்பட்ட இடங்கள் எது? பஞ்சாப், மத்திய பிரதேசம், மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்கள், ஆக்ரா மற்றும் ஒரிசா. ஸோ அடுத்து ஐநூற்றி பதினோராவது கேள்வி, Discovery of India. Discovery of India என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? ஸோ புத்தகத்தை எழுதியவர் யாருப்பா? ஜவஹர்லால் நேரு. ஆப்ஷன் சி ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஐநூற்றி பன்னிரெண்டு, ஆங்கிலேயர்களுக்கு முதல் எதிர்ப்பு யாரால் ஏற்பட்டது? ஆங்கிலேயர்களுக்கு முதல் எதிர்ப்பு யாரால் ஏற்பட்டது? So answer Pulithevar. Option A Pulithevar அவர்கள். ஸோ அதான் முக்கியமான பாயிண்ட் வந்து பாருங்கள். ஸோ ஆங்கிலேயர்கள் வந்து முதல் முதல்ல யார் எதிர்த்தாங்கன்னு கேட்டாங்கன்னா புலித்தேவர்னு சொல்லிட்டோம். ஸோ அடுத்தது அவருக்கு அடுத்தபடியாக யார் யார் வந்து அவர் எதிர்த்து நின்னாங்க? ஸோ கால வரிசைப்படுத்த சொல்லி சொல்லியிருக்காங்க. புலித்தேவர் அவர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன், ஊமைத்துரை, மருது சகோதரர்கள். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் புலித்தேவர் அவர்கள் தான் வருவாங்க. அதுக்கப்புறம் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன், அப்புறம் ஊமைத்துரை, மருது சகோதரர்கள்.
ஐநூற்றி பதிமூணாவது கேள்வி, மாகாணங்களின் நாயக்கர்களை நிய நியமித்தவர்கள் யார்? மாகாணங்களை வந்து நாயக்கர்களை வந்து நியமித்தவர்கள் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் யார்ப்பா? விஜயநகர ஆட்சியாளர்கள். ஆப்ஷன் ஏ விஜயநகர ஆட்சியாளர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாயக்கர்களை வந்து நியமித்தார்கள். ஸோ அதே வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து நோட் பண்ணிக்கோங்க. பாளையக்காரர்களை நியமித்தவர்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பாளையக்காரர் நியமித்தவர் வந்து மதுரை நாயக்கர். ஸோ அடுத்து விஸ்வநாத நாயக்கர் அவரது அமைச்சர் அரியநாதருடன் கலந்து கலந்தாலோசித்து பாளையக்காரர் முறையை ஏற்படுத்திய ஆண்டு. விஸ்வநாத நாயக்கர் அவரது அமைச்சர் அரியநாதருடன் கலந்தோ கலந்தாலோசித்து பாளையக்காரர் முறையை வந்து ஏற்படுத்திய ஆண்டு வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதுல வந்து பார்த்தீங்கன்னா பாளையக்காரர் முறை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நாயக்கர் ஆட்சியில் வந்து மொத்தம் எத்தனை நாடுகள், சரி நாயக்கர் ஆட்சியில் நாடு வந்து எத்தனை பாளையங்களாக பிரிக்கப்பட்டது அப்படின்னா எழுபத்தி ரெண்டு பாளையங்களாக பிரித்தாங்க. சரிங்களா? ஸோ பாளையக்காரை முறை வந்து அறிமுகப்படுத்தினது ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதில். ஸோ அப்போ அந்த நாயக்கர் ஆட்சியிலேருந்து அந்த நாடு வந்து எத்தனை பாளையங்களாக பிரித்தாங்கன்னு கேட்டாங்கன்னா எழுபத்தி ரெண்டு பாளையங்களாக பிரித்தாங்க. கிழக்கு பாளையங்களில் இருந்த மறவர்கள் யாருடைய கட்டுப்பாட்டின் கீழ் ஆட்சி செய்தாங்க அப்படின்னா கட்டபொம்மன் ஆட்சி, அவ அவரோட கட்டுப்பாட்டின் கீழே வந்து ஆட்சி செய்தார்கள். அதே மேற்கு பாளையங்களில் இருந்தவர்களெல்லாம் மறவர்களெல்லாம் வந்து புலித்தேவர் அவங்களோட ஆட்சி கீழே வந்து வேலை செஞ்சாங்க. சரிங்களா? ஸோ கிளியராக புரியுதா? அதாவது வந்து பாளையக்காரர்களை வந்து நியமித்தவர் மதுரை நாயக்கர் அவர் வந்து பாளையக்காரங்களை வந்து நியமித்தாங்க. ஸோ நம்ம விஸ்வநாத நாயக்கர் அவர்கள் வந்து அரியநாதருடன் சேர்ந்து ஆலோசித்து பாளையக்காரர் முறையை வந்து முத முதல்ல கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதில் கொண்டு வந்தாங்க. ஸோ அப்போ வந்து அந்த நாடு வந்து எழுபத்தி ரெண்டு பாளையங்களாக பிரிஞ்சுது. ஸோ மேற்க கிழக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி பிரியும் போது கிழக்கு இருக்கிற அந்த பாளையங்களை ஃபுல் அங்கே இருக்கிற மறவர்களை வந்து யார் கட்டுப்பாட்டுக்கு கீழே கொண்டு வந்தாங்கன்னா கட்டபொம்மன் அவர்கள் கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வந்தாங்க. அதே மேற்கு பாளையங்களை வந்து புலித்தேவர் அவர்களுக்கு கட்டுப்பாடு கீழே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து கூற்று காரணம் மாதிரி கேட்பாங்க. ஸோ இதை வந்து கதை மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாதான் ஆகும். ஸோ அடுத்து ஐநூற்றி பதினான்கு, இந்தியாவில் ஆங்கில ஆட்சியை எதிர்ப்பதில் தமிழ்நாட்டில் முன்னோடியாக இருந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் புலித்தேவர் அவர்கள். Option C Pulithevar. ஐநூற்றி பதினைந்து, திருநெல்வேலியின் அருகிலிருந்த நெற்கட்டும் சேவல் என்ற பாளையத்தின் பாளையக்காரர் யார்? திருநெல்வேலியின் அருகில் இருந்த நெற்கட்டும் சேவல் என்ற பாளையத்தின் பாளையக்காரர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. Pulithevar. Option C Pulithevar. So முக்கியமான பாயிண்ட் வந்து பாருங்க. புலித்தேவர் ஆட்சி காலத்தில் ஆற்காட்டு நவாப்பாக இருந்தவர் வந்து முகமது அலி அவர்கள். புலித்தேவர் அவரோட ஆட்சி காலத்தில் ஆற்காட்டு நவாப்பாக இருந்தவர் வந்து முகமது அலி அவர்கள். ஆற்காட்டு நவாப் மற்றும் ஆங்கிலேயரின் கூட்டுப்படைகளை வந்து புலித்தேவர் தோற்கடித்த இடம் வந்து எந்த இடம்னு கேட்கலாம், திருநெல்வேலியில். ஸோ அடுத்து ஐநூற்றி பதினாறு, இந்தியாவில் ஆங்கிலேயருடன் போரிட்டு அவர்களை தோற்கடித்த முதல் இந்திய மன்னர் யார்? முதல் இந்திய மன்னர் வந்து புலித்தேவர் அவர்கள் தான். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து புலித்தேவர் படிக்கும் போது ஸோ அப்படியே பாயிண்ட் பை பாயிண்ட்டை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஞாபகம் இருக்கும் கரெக்டாக. ஸோ ஐநூற்றி பதினேழு, யூசப் கான் தலைமையிலான ஆற்காட்டு நவாப்பின் படைகள் நெற்கட்டும் சேவலை தாக்கி புலித்தேவரை அந்த நல்லூரில் தோற்கடித்த ஆண்டு.
ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் வந்து தோற்கடித்தாங்க. சரி, முக்கியமான பாயிண்ட் வந்து பாருங்க. ஆட்காட்டு நவாப்பின் படைகள் நெற்கட்டும் செவலை கைப்பற்றிய ஆண்டு எப்பன்னு கேட்கலாம், ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. ஸோ அதே வந்து புலித்தேவர்கள் நெற்கட்டும் செவலை ஆங்கிலேயரிடமிருந்து திரும்ப கைப்பற்றிய ஆண்டு வந்து அறுபத்தி நான்கில். சரிங்களா? ஸோ அவர்கிட்ட இருந்து கைப்பற்றிய புலித்தேவர்கிட்ட இருந்து கைப்பற்றியது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றில். ஸோ அதே எகைன் வந்து மறுபடியும் புலித்தேவர்கள் நெற்கட்டும் சேவல் ஆங்கிலேயரிடமிருந்து திரும்ப பெற்ற ஆண்டு வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில். ஸோ இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்ஸ்ப்பா. உங்களுக்கு வந்து ஒவ்வொரு கொஷின்ஸுமே வந்து லைன் பை லைனாக நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து ஒன் லைனாக டேரெக்டாக கொஷினும் ஆன்சர்ஸ் மட்டும் கொடுத்துருவோம் ஸ்டடி மெட்டீரியலில். சரிங்களா? ஆனால் உங்களுக்கு இந்த மாதிரி டெஸ்ட் ப்ராக்டிஸ் கொடுக்கும்போது ஒவ்வொரு கொஷின்ஸுக்கும் நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்து உங்களுக்கு டெஸ்ட் எழுத வச்சுட்ருக்கோம். சரிங்களா? ஸோ இன்கேஸ் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் வேணும்னா நீங்கள் வாங்கி க ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸ்க்கு இன்னும் எயிட் மந்த்ஸ் தான் இருக்குது. ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் பண்ணிக்கலாம். இல்லை ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் அப்படி ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ ஐநூற்றி பதினெட்டு வந்து பாருங்கள். கட்டபொம்மனின் முன்னோர்கள் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள்? எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள்? ஸோ ஆன்சர் ஆந்திரா மாநிலம். ஸோ ஐநூற்றி பத்தொன்பது எந்த உடன்படிக்கையின் கம் கம்பெனியானது பாஞ்சாலங்குறிச்சியிலிருந்து வரி வசூல் செய்யும் உரிமையை பெற்றது? ஆன்சர் கர்நாடகா உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஐநூற்றி இருபது ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தென்னிந்திய கிளர்ச்சியாளர்களின் கூட்டமைப்பு ஒன்றை உருவாக்கியவர் யார்? ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தென்னிந்திய கிளர்ச்சிகளின் கூட்டமைப்பு ஒன்றை உருவாக்கியவர் மருது சகோதரர்கள். ஆப்ஷன் பி மருது சகோதரர்கள். ஸோ அதே சிவசுப்பிரமணியம் சிறைச்சேதம் செய்யப்பட்ட இடம் வந்து எதுன்னு கேட்கலாம், நாகலாபுரம். வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் வந்து தூக்கிலிடப்பட்ட நாள் வந்து ஆயிரத்தி சரி பதினேழு பத்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. இடம் வந்து கயத்தாறு. ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. எப்படி அப்படின்னா ஒவ்வொருத்தரும் வந்து எந்தெந்த இடத்துல வந்து தூக்கிலிட்டாங்க, எந்த வருஷம் தூக்கிலிட்டாங்க, ஸோ அந்த மாதிரி கேட்குறாங்க. மருது சகோதரர்கள் புலித்தேவருங்க, ஸோ அந்த மாதிரி எந்தெந்த இடத்துல வந்து தூக்கிலிடப்பட்டாங்க, ஸோ இல்லை எந்த வருஷம் தூக்கிலிடப்பட்டாங்க, ஸோ அந்த மாதிரி தான் கொஷின்ஸ் அதிகமாக கேட்குறாங்க. மேக்ஸிமம் இடம் தான் கேட்குறாங்க. சரிங்களா? சிவசுப்பிரமணியம் அவர்கள் சிறை சேதம் செய்யப்பட்ட இடம் நாகலாபுரம். வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் வந்து தூக்கிலிடப்பட்ட இடம் வந்து கயத்தாறு. ஸோ இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க, அடுத்தடுத்த கொஷினில் வரும். ஸோ ஐநூற்றி இருபத்தி ஓராவது கேள்வி, வேலு நாச்சியார் தனது பதினாறாம் வயதில் திருமணம் செய்து கொண்ட சிவகங்கையின் மன்னர் யார்? Answer Muthuvaduganathar. Option B Muthuvaduganathar. So அடுத்தது முத்துவடுகநாதர் எங்கு நடைபெற்ற போரில் கொல்லப்பட்டார்? ஸோ எந்த போரில் கொல்லப்பட்டார்னா காளையார் கோவில் அந்த போரில் தான் கொல்லப்பட்டார். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குயிலி அவர்கள், ஸோ அதுக்கப்புறம் வேலுநாச்சியார் அவர்கள் தான் அந்த பழைய வந்து சரி அந்த படையை வந்து தலைமை ஏற்று நடத்தாங்க. ஸோ எந்த வருஷம் வந்து வே நம்ம அந்த சிவகங்கை மீட்டாங்க, ஸோ அந்த மாதிரி ஃபுல் பாயிண்ட்ஸுமே நீங்கள் வேலு நாச்சியார் பற்றி நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? ஸோ இதில் வந்து குயிலின்னு ஒரு பெண் இருந்தாங்க. அப்போ ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலுநாச்சியார் அவருடைய படை தளபதியாக இருந்தாங்க. பெண்கள் படையின் படை தளபதியாக இருந்தவர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா குயிலி அவர்கள். ஸோ இந்தியாவிலேருந்து பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை வந்து எதிர்த்து போரிட்ட முதல் இந்திய பெண்ணரசி யாருன்னா வேலுநாச்சியார் அவர்கள் தான். சரிங்களா? தமிழர்களில் வந்து வீரமங்கை என்று அழைக்கப்படுபவர் வந்து வேலுமாச்சியார் வேலுநாச்சியார் அவர்கள். தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி அப்படின்னாலும் யார்? வேலுநாச்சியார் அவர்கள் தான். சரிங்களா?
வீரமங்கை, தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி, அதே முதல் இந்திய பெண்ணரசி ஆதிக்கத்தை வந்து ஆங்கிலேயரோட ஆதிக்கத்தை வந்து எதிர்த்து போரிட்ட முதல் இந்திய பெண்ணரசி யார் அப்படின்னு கேட்டாலும் வேலுநாச்சியார் அவர்கள் தான். சிவகங்கை சிங்கம் என்று அழைக்கப்படுவர் வந்து சின்ன மருது. சி சி சிவகங்கையின் சின்னம் சிங்கம் என அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்டாங்கன்னா சின்ன மருது அவர்கள். ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ஆற்காட்டு நவாப்பின் படைகள் சிவகங்கையை கைப்பற்றிய ஆண்டு. ஆற்காட்டு நவாப்பின் படைகள் வந்து சிவகங்கையை கைப்பற்றிய ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. ஐநூற்றி இருபத்தி மூணாவது கேள்வி, ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் கர்னல் அக்னியூ மற்றும் கர்னல் இன்ஸ் ஆகியோர் தலைமையிலான ஆங்கில படை யாருக்கு எதிராக படையெடுத்தது? யாருக்கு எதிராக வந்து படையெடுத்ததுப்பா? ஆன்சர் மருது சகோதரர்கள். ஆப்ஷன் டி மருது சகோதரர்கள். ஐநூற்றி இருபத்தி நான்கு தென்னிந்திய கிளர்ச்சியின் போது ஆங்கிலேயருக்கு எதிராக போர் தொடுத்த மன்னர்களை நாடுகளுடன் பொறுத்துக. தென்னிந்திய கிளர்ச்சி நடைபெற்றதில்லப்பா. ஸோ அந்த வருஷம் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வந்து போர் தொடுத்த மன்னர்கள் யார் யார், எந்தெந்த இடத்துலேருந்து யார் யார் போரிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ பாருங்கள், ஆன்சர் கொடுங்க. சிவகங்கை மருது சகோதரர்கள், திண்டுக்கல் வந்து கோபால நாயக்கர், மலபார் வந்து கேரளவர்மன், ஸோ அடுத்து மைசூருக்கு வந்து கிருஷ்ணப்ப நாயக்கர், துண்டாஜி சொல்லுவோம்ல, ஸோ அதான் அவர்கள் தான். சிவகங்கை வந்து மதுரை சகோ மருது சகோதரர்கள், திண்டுக்கல் கோபால நாயக்கர், மலபார்ல வந்து கேரளவர்மன், மைசூர்ல வந்து கிருஷ்ணப்ப நாயக்கர் மற்றும் துண்டாஜி. ஸோ மொத்தம் நான்கு பேர் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து வந்து பார்க்கலாம். ஐநூற்றி இருபத்தி ஐந்து மருது சகோதரர்கள் திருச்சிராப்பள்ளி பிரகடனம் என்று அழைக்கப்பட்ட சுதந்திர பிரகடனத்தை வெளியிடப்பட்ட ஆண்டு. திருச்சிராப்பள்ளி பிரகடனம் என்று அழைக்கப்பட்ட சுதந்திர பிரகடனம் வந்து வெளியிடப்பட்ட ஆண்டு வந்து எப்போ? ஆன்சர் ஜூன் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று. ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின். ஸோ அடுத்து ஆய் ஐநூற்றி இருபத்தி ஆறு சிவகங்கையை ஆங்கிலேயர் இணைத்து கொண்ட ஆண்டு. சிவகங்கையை ஆங்கிலேயர் அவர்கள் இணைத்து கொண்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாம் ஆண்டு. ஸோ முக்கியமான பாயிண்ட் வந்து பாருங்கள். மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்ட நாள் இருபத்தி நான்கு பத்து ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் தூக்கிலிட்டாங்க. ஸோ எந்த இடத்துல? திருப்பத்தூரில். அதே ஊமைத்துரை மற்றும் செவத்தையா கைது செய்யப்பட்டு தூக்கிலிடப்பட்ட நாள் வந்து பதினாறு பதினொன்று ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று. இடம் வந்து பாஞ்சாலங்குறிச்சிப்பா. வீரபாண்டிய கட்டபொம்மன் கயத்தாறு, மருது சகோதரர் வந்து திருப்பத்தூர், ஊமைத்துரை செவத்தையா வந்து பாஞ்சாலங்குறிச்சி. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு பொறுத்துக்களை கேட்கலாம். ஸோ அதுக்கு தான் கீழே பாயிண்ட் பை பாயிண்ட்டாக நான் கொடுத்துருக்கேன். ஐநூற்றி இருபத்தி ஏழு ஆயிரத்தி எட்நூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாம் ஆண்டு கிளர்ச்சி ஆங்கில ஆவணங்களில் எவ்வாறு கூறப்படுகிறது? இரண்டாவது பாளையக்காரர் போர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆயிரத்தி எட்நூறுலேருந்து எட்நூற்றி ஒன்றாம் வரைக்கும் அந்த ஆண்டில் நடைபெற்ற கிளர்ச்சியை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஆங்கிலேய ஆவணங்களில் அந்த புத்தகத்தில் எப்படி சொல்லுவாங்கன்னா இரண்டாவது பாளையக்காரர் போர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஐநூற்றி இருபத்தி எட்டாவது கேள்வி, பாளையக்காரர் முறை நீக்கப்பட்ட ஆண்டு. பாளையக்காரர் முறை வந்து நீக்கப்பட்ட ஆண்டு எப்பன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று.
ஐநூற்றி இருபத்தி ஒன்பது தீரன் சின்னமலை பிறந்த மேலப்பாளையம் எம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது? தீரன் சின்னமலை அவர்கள் வந்து பிறந்த மேலப்பாளையம் வந்து எம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஸோ ஆன்சர் ஈரோடு மாவட்டம். தீரன் சின்னமலை அவர்களுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா தீர்த்தகிரிப்பா. ஸோ இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். தீரன் சின்னமலை அவர்களுடைய இயற்பெயர் வந்து தீர்த்தகிரி. தீரன் சின்னமலை தனது சய சமயக்கடன் நல்லப்பன் என்பவரால் காட்டி கொடுக்கப்பட்டு ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்து. எந்த இடம்ப்பா? சங்ககிரிப்பா. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு பொறுத்தகளை கேட்குறாங்க. கட்டபொம்மன் வந்து கயத்தாறு, ஸோ தீரன் சின்னமலை சங்ககிரி. ஸோ இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து ஐநூற்றி முப்பதாவது கேள்வி, சென்னை மாகாண கவர்னராக வில்லியம் கவெண்டிங் பெண்டிங் நியமிக்கப்பட்ட ஆண்டு. கவெண்டிஷ் பெண்டிங் அவர்கள் நியமிக்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி மூணாம் ஆண்டு. ஐநூற்றி முப்பத்தி ஒன்று புதிய இராணுவ கட்டுப்பாடுகளை பின்பற்ற வேண்டுமென கூறிய சென்னை மாகாண படை தளபதி யார்? புதிய இராணுவ கட்டுப்பாடுகளை பின்பற்ற வேண்டுமென கூறிய சென்னை மாகாண படை தளபதி யாருன்னா answer Sir John Cradock. Sir John Cradock. ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு வேலு வேலூர் கழகத்தை அடக்கிய ஆங்கில தளபதி யார்? வேலூர் கழகத்தை அடக்கிய ஆங்கில தளபதி யார்? So answer colonel Gillespie. Colonel Gillespie. So அடுத்து ஐநூற்றி முப்பத்தி மூணாவது கேள்வி, ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில் நடந்த வேலூர் கழகத்தை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் நடைபெற்ற முதல் இந்திய சுதந்திர போரின் முன்னோடி என கூறியவர் யார்? ஆன்சர் we D Savarkar. சரிங்களா, we D Savarkar. So முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்துக்கலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும் புரட்சியின் போது பிரிட்டிஷ் இந்தியாவின் பிரிட்டிஷ் இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் யாருன்னா கானிங் பிரபு அவர்கள். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற பெரும் புரட்சி முதன் முதலில் தோன்றிய இடம் வந்து பராக்பூர். அதே வெளிப்படையாக நடைபெற்ற இடம் வந்து மீரட். சரிங்களா, தோன்றிய இடம் வந்து பராக்பூர், வெளிப்படையாக நடைபெற்ற இடம் வந்து மீரட். மத்திய இந்தியாவில் பெரும் புரட்சியை வழி நடத்தியவர் யார் அப்படின்னா ராணி லட்சுமிபாய் அவர்கள், மத்திய இந்தியாவில். சரிங்களா, அதே வந்து பெரும் புரட்சியின் போது குவா குவாலியரில் படை படையை குவாலியரில் படையை தலைமை ஏற்று வழிநடத்தியவர் யாருன்னா தாந்தியா தோப்பா. சரி, தோப்பே, தாந்தியா தோப்பே. ஐநூற்றி முப்பத்தி நான்கு பெரும் புரட்சியின் பிறகு இரண்டாம் பகதூர் ஷா எங்கு நாடு கடத்தப்பட்டார்? பெரும் புரட்சி நடைபெற்ற பிறகு இரண்டாம் பகதூர் ஷா எங்கு நாடு கடத்தப்பட்டார்? ஆன்சர் ரங்கூன். ரங்கூன். ஸோ அதே வந்து பார்த்தீங்கன்னா இவர் இறந்த ஆண்டு வந்து எப்போலாம் கேட்கல. இரண்டாம் பகதூர் ஷா அவர்கள் இரண்டா இறந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு. ஸோ அடுத்து ஐநூற்றி முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, பெரும் புரட்சியின் போது புரட்சிக்கு தலைமை தாங்கியவர்களை வந்து சரியாக பொறுத்து சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துல வந்து இந்த புரட்சிக்கு வந்து தலைமை தாங்கி இருப்பாங்கல்ல, ஸோ அவங்கள வந்து பொறுத்த சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ டெல்லிக்கு யாருப்பா?
டெல்லிக்கு வந்து இரண்டாம் பகதூர் ஷா, லக்னோவுக்கு வந்து பேகம் ஹர்த்ரா மஹால், அடுத்து கான்பூருக்கு வந்து நானா ஷாஹிப், ஜான்சினா ராணி லக்ஷ்மிபாய். கரெக்டுங்களா? டெல்லிக்கு வந்து இரண்டாம் பகதூர் ஷா, லக்னோவுக்கு வந்து பேகம் ஹர்த்தா மஹால், கான்பூருக்கு வந்து நானா ஷாஹிப், ஜான்சினா லக்ஷ்மிபாய். கரெக்டுங்களா? ஸோ ஆன்சர் நாலு மூணு ரெண்டு ஒன்று பா. ரிவர்ஸில் இருக்கிற ஆன்சர் நாலு மூணு ரெண்டு ஒன்று தான் சரி. ஸோ அடுத்து வந்து பாருங்கள், அதுலேயே இம்பார்ட்டன்ட் இன்னொரு இடங்கள். குவாலியருக்கு வந்து தாந்தியா தோ தோப்பே, பிரெய்லிக்கு வந்து கான் பகதூர் கான், பீகாருக்கு வந்து கன்வர் சிங் அவர்கள். சரிங்களா? ஐநூற்றி முப்பத்தி ஆறாவது கேள்வி, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும் புரட்சி நடந்தல. ஸோ அப்போ அடக்கிய ஆங்கில அதிகாரிகளை வந்து இடங்களுடன் பொறுத்த சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ பாருங்கள், டெல்லிக்கு வந்து ஜான் நிக்கல்சன், லக்னோக்கு வந்து ஹென்ரி லாரன்ஸ், கான்பூருக்கு வந்து சர் காலின் கேம்பல், ஜான்சி அண்ட் குவாலியருக்கு வந்து ஜெனரல் ஹாக்ரோஸ். சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர் தான். இப்போ எல்லாமே சரியாக இருக்குது. டெல்லிக்கு வந்து ஜான் நிக்கல்சன், லக்னோக்கு வந்து ஹென்ரி லாரன்ஸ், கான்பூருக்கு வந்து சர் காலின் கேம்பல், ஜான்சி அண்ட் குவாலியருக்கு வந்து general Hawk Rose. So one two three four தான் சரி. ஐநூற்றி முப்பத்தி ஏழு விக்டோரியா மகாராணியின் பேரிருக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு. விக்டோரியா மகாராணியின் பேரிருக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு ஆன்சர் ஒன்று பதினொன்று ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு. அதே விக்டோரியா மகாராணி பேரிருக்கை பின் கவர்னர் ஜெனரலாக கவர்னர் ஜெனரல் வந்து எவ்வாறு அழைக்கப்பட்டாங்கன்னா வைஸ்ராய்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதான் வந்து விக்டோரியா மகாராணியை அந்த அவர்களோட பேரிருக்கைக்கு பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா கவர்னர் ஜெனரலை வந்து வைஸ்ராய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? எப்படி சொல்லுவாங்க? வைஸ்ராய். ஸோ அடுத்து கூற்றுகள் வந்து பாருங்க. ஃபர்ஸ்ட் கூற்று, தீரன் சின்னமலை பிரெஞ்சு இராணுவத்தின் நவீன போர் முறையை பயிற்சி பெற்றிருந்தார். தீரன் சின்னமலை அவர்கள் வந்து பிரெஞ்சு இராணுவத்தின் நவீன போர் போர் முறையை வந்து பயிற்சி பெற்றிருந்தார் அப்படிங்கிறாங்க. சரியா? சரிதான். ஸோ ரெண்டாவது, திப்பு சுல்தான் இறந்த பிறகு இவர் ஓடா நிலையில் தங்கி ஆங்கிலேயரை தொடர்ந்து எதிர்த்து போராட அங்கு ஒரு கோட்டையை கட்டினார். போராடுறதுக்காக அங்கே வந்து ஒரு கோட்டையை கட்டினார். யார்? திப்பு சுல்தான் இறந்த பின்னாடி வந்து இவர் வந்து தீரன் சின்னமலை அவர்கள் வந்து ஆங்கிலேயர் வந்து எதிர்த்து போராடுறதுக்காக வந்து அங்கே ஒரு கோட்டையை கட்டினார். ஸோ இதுவுமே சரிதான். ஸோ ஆன்சர் இரண்டுமே சரிதான். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு இரண்டுமே சரிதான். ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது பண்டைய இந்திய நகரமான தட்சசீலம் என்பது தற்போது எங்கு உள்ளது? பண்டைய இந்திய நகரமான தட்சசீலம் என்பது தற்போது எங்கு உள்ளது அப்படின்னா வடமேற்கு பாகிஸ்தான். ஸோ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து பாருங்க. தட்சசீலத்தை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக அறிவித்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. தட்சசீலத்தை வந்து யுனெஸ்கோ வந்து உலக பாரம்பரிய தலமாக அறிவித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. முஸ்லீம்கள் நிறுவிய தொடக்கப்பள்ளி எவ்வாறு அழைக்கப்பட்டது? முஸ்லீம் அவர்கள் வந்து நிறுவிய தொடக்கப்பள்ளி வந்து மக்தப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதே இடைநிலை பள்ளியை வந்து பார்த்திங்கன்னா மதரசா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதே அடுத்தது வந்து பாருங்க, டெல்லியில் மதராசா பள்ளியை நிறுவிய முதல் ஆட்சியாளர் யாருன்னு கேட்குறாங்க. இல்துமிஸ்பா. டெல்லியில் மதராசா இந்த இடைநிலை பள்ளியை வந்து நிறுவிய முதல் ஆட்சியாளர் வந்து இல்துமிஸ் அவர்கள். கியாசுதீன் மதராசா வந்து எங்கே அமைந்துள்ளது அப்படின்னா டெல்லியில். சரி, மௌலானா சத்ருதீன் மதராசா வந்து எங்கே அமைந்துள்ளதுப்பா? ஷாஜகானாபாத். சரிங்களா? ஷாஜகானாபாத். அகோபில மடம் நிறுவப்பட்ட இடம். அகோபில மடம் நிறுவப்பட்ட இடம் வந்து ஸ்ரீரங்கம்.
ஸோ அடுத்து ஐநூற்றி நாற்பதாவது கேள்வி, இந்தியாவில் நவீன கல்வி முறையை முதன் முதலில் தொடங்கிய ஐரோப்பியர் யாருப்பா? இந்தியாவில் வந்து நவீன கல்வி முறையை வந்து முதன் முதலாக தொடங்கிய ஐரோப்பியர்கள் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. போர்ச்சுகீசியர்கள். ஆப்ஷன் பி போர்ச்சுகீசியர்கள். ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று கொச்சியில் பல்கலைக்கழகத்தை தொடங்கி தொடங்கிய இயேசு சங்கத்தின் உறுப்பினர் யார்? கொச்சியில் வந்து பல்கலைக்கழகத்தை தொடங்கிய இயேசு சங்கத்தின் உறுப்பினர் வந்து யாருன்னா Francis Xavier. Option B Francis Xavier. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு இந்தியர்களின் கல்விக்கான பொறுப்பை மிக குறைந்த அளவில் ஏற்கும்படி ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு கட்டாயப்படுத்திய சட்டம் எது? இந்தியர்களின் கல்விக்கான பொறுப்பை மிக குறைந்த அளவில் ஏற்கும்படி ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியை கம்பெனியை கட்ட கட்டாயப்படுத்திய சட்டம் வந்து எந்த சட்டம்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணு பட்டய சட்டம். ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணு பட்டய சட்டம். ஐநூற்றி நாற்பத்தி மூணு மெக்கலாவின் கல்விக் கொள்கையானது வெளியிடப்பட்ட ஆண்டு. ஆங்கில கல்விக் கொள்கைன்னு சொல்லலாம். மெக்கலோவின் கல்விக் கொள்கையானது வெளியிடப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஐந்து. ஐநூற்றி நாற்பத்தி நான்கு சர் சார்லஸ் வுட் அறிக்கைன்னு சொல்லலாம். சர் சார்லஸ் வுட் அறிக்கை கல்வி கல்வி அறிக்கை வந்து வெளியிடப்பட்ட ஆண்டு வந்து எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நான்கு. அதே ஹண்டர் கல்விக்குழுவை நியமித்தவர் வந்து ரிப்பன் பிரபு அவர்கள். ஹண்டர் கல்விக்குழு வந்து நியமித்தவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பன் பிரபு அவர்கள். ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. அதே ஹண்டர் கல்விக்குழு தனது அறிக்கையை வந்து சமர்ப்பித்தது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணில். சரிங்க, ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எண்பத்தி ரெண்டில். அந்த குழு வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அறிக்கையை வந்து சமர்ப்பித்தது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணில். ஸோ அப்போ அந்த குழு அந்த கல்விக்குழு வந்து நியமித்தவர் வந்து ரிப்பன் பிரபு அவர்கள். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. சர் சார்லஸ் வுட் அறிக்கை, ஹண்டர் குழு எல்லாமே. ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து இந்தியாவில் ஆங்கில கல்வியின் மகாசாசனம் என்று அழைக்கப்படுவது எது? இந்தியாவில் ஆங்கில கல்வியின் மகாசாசனம் என்று அழைக்கப்படுவது உட்ஸ் அறிக்கை, உட்ஸ் கல்வி அறிக்கை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நான்கு. ஐநூற்றி நாற்பத்தி ஆறு உலகளாவிய பொருளாதார பெருமந்தம் ஏற்பட்ட ஆண்டு. உலகளாவிய பொருளாதார பெருமந்தம் ஏற்பட்ட ஆண்டு ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு. ஐநூற்றி நாற்பத்தி ஏழு முழுமையான மாகாண சுயாட்சியை அறிமுகப்படுத்திய சட்டம். முழுமையான மாகாண சுயாட்சியை அறிமுகப்படுத்த அறிமுகப்படுத்திய சட்டம் வந்து என்ன சட்டம்ப்பா? ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்து இந்திய அரசு சட்டம். முழுமையான மாகாண சுயாட்சியை அறிமுகப்படுத்திய சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்து இந்திய அரசு சட்டம். ஐநூற்றி நாற்பத்தி எட்டு அடிப்படை கல்வியானது வர்த்தா கல்வி திட்டத்தை காந்தியடிகள் உருவாக்கிய ஆண்டு. அடிப்படை கல்வியான வர்த்தா கல்வி திட்டத்தை வந்து காந்தியடிகள் வந்து உருவாக்கிய ஆண்டு வந்து ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு. ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது பல்கலைக்கழக கல்வி குறித்த ஆராய டாக்டர் ராதாகிருஷ்ணன் கல்விக்குழு நியமிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ஸோ லாஸ்ட் ஒன் வந்து பாருங்க, பல்கலைக்கழக மானிய குழு தொடங்கப்பட்ட ஆண்டு. பல்கலைக்கழக மானிய குழு தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு. ஸோ நாங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் உங்களுக்கு வந்து பிடிஎஃப் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஹிஸ்ட்ரிக்குன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஒரு thousand thousand five hundred questions வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்குமே ஃபுல்லாக சேர்த்து, சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக், பாலிட்டி, ஜாகிரஃபின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சிக்ஸ்த்துலேருந்தே ஃபுல்லாக நம்ம test question and answers ready பண்ணியிருக்கோம். அதுக்குண்டான ஆன்சர்ஸுமே வந்து நம்ம கீழே வந்து நம்ம உங்களுக்கு கொடுத்துருவோம். சரிங்களா? நீங்கள் டேரெக்டாக டெஸ்ட் எழுதி பார்த்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இது மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஒன் லைனராக இல்லை எங்களுக்கு இந்த மாதிரி வேண்டாம், படிக்கிறதுக்கு வந்து டேரெக்டாக கொஷின் பக்கத்தில் ஆன்சர்ஸ் வேணும் அப்படின்னா ஒன் லைனராக கூட நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ எல்லாமே மினிமம் கம்மியான ப்ரைஸில் வெறும் ஃபோர் டபுள் நைனுக்கு தான் நம்ம ஸ்டடி மெட்டீரியல் வந்து பிடிஎஃப் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு என்ன எக்ஸாம்ஸ்க்கு தேவைப்படுதோ, டெட்டா இல்லை எஸ்ஏ எக்ஸாம்ஸ்க்கா இல்லை பிஜி எக்ஸாமுக்கு, குரூப் ஃபோர் குரூப் டூ எதுக்குனாலுமே நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ இப்போ எல்லாத்துக்குமே காமன் ஆஃபர் வந்து ஃபோர் டபுள் நைனுக்கு தான் ஃபுல் நோட்ஸோட பிடிஎஃப்மே கொடுத்துட்ருக்கோம் with current affairs, previous year question எல்லாமே சேர்த்தியே. சரிங்களா? உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணிடுங்க. Thank you. So இன்னும் அடுத்தடுத்த கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும், கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.